அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வயல் நிலங்கள் எப்படி விதைக்கப்படுறது படுகுதுன்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த வரவையெல்லாம் விதைச்சாச்சு. பார்த்திங்கன்னா இந்த நெல்லெல்லாம் வெறிவட்டி விதை வட்டித்து இப்போ சின்ன சின்னதாக மழையும் அப்படியே தூறுது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்து சமய முறைப்படி கடவுள் நம்பிக்கையில் அடிப்படையில் இந்த ஒரு சமய அனுஷ்டானத்தோட இந்த வயல் விதைப்பானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வயல் நிலங்களுக்கு நடுவில் இவ்வாறான சிறிய குடில்கள் அமைக்கப்படும். இதை இஞ்சத்திய வழக்கில் வாடி என்று சொல்லுவாங்க. இந்த குடிலானது ஓடு போட்டிருக்கு. தென்னை மட்டையாலையும் கட்டுவாங்க. சில கட இடங்களில் இப்படியும் செய்வாங்க. இந்த வ இந்த வரம்பில் காணப்படுகின்ற சிறிய சிறிய மண் வைக்கப்பட்டிருக்கும். இதை வக்கடை புட்டி என்று சொல்லுவாங்க. இது என்னத்துக்கு பயன்படுதுண்டா, இந்த நீர் செல்கிற இடத்துல மண் நிரப்புறதுக்காக எடுக்கப்படும். அப்படியே தொடர்ந்து வயல் வேலைகள் எப்படி விதைப்படுறதுன்றதையும் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். நேற்றைய தினம் இந்த வயல் நிலத்துக்கான உழவு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு முடிஞ்சுது. அதனாடி இன்றைய தினம் உழவானது மேற்கொள்ளலை. அதனாடி இன்றைய மனித வளம் மற்றும் வேலைக்காக பயன்படுத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த விதைப்பு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த வீடியோவை இப்போ முடிக்க போகிறோம். நன்றி மக்களே, பாய்.